பேரரசு பேசின கடைசியில் என்ன பேசுறதுன்னே தெரியல. இயக்குனர் சரண் வந்து பேசும்போது கொஞ்சம் பேரரசு மாதிரி இருந்தது. பட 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 படன்னு ஒரு வேகமாக பேசணும். ஒரு மிக சிறப்பான படம் இந்த வெள்ளை குதிரை. வெள்ளை குதிரையா வெள்ளை குதிரையா? கலோக்கியல். ஸோ வெள்ளை குதிரை தான் அது. ஸோ பாக்கியராஜ் சார் சொன்னார், அவங்க கிழக்கு வாச கிழக்கு சீமையில் கதை எப்படி பண்ணாங்க, எத்தனை இடத்துல ரூமை மாற்றி டிஸ்கஸ் பண்ணி கதையை பண்ணதை சொன்னாங்க. கிழக்கே போகும் ரயில். அதே மாதிரி நம்ம செல்வமணி கதை பண்ணாருன்னா ஒரு பத்து நியூஸ் பேப்பரை பார்ப்பார். அந்த ஆறு மாதத்தில் என்னென்ன நடந்தது அது எல்லாத்தையும் பிட்டாக வச்சு ஒன்றா ஒட்டி அதுக்கு ஒரு கதையை உருவாக்கிடுவார். இந்த வீரப்பன் கதை, ஆட்டோ சங்கர் கதையெல்லாம். ஸோ இதெல்லாம் ஈஸி அப்படின்னு நினைக்காதீங்க, அது ரொம்ப ரொம்ப சிரமம். அதுவும் கெட்டக்கூடாது, சொல்கிற ஃப்ளோவில் ஒரு கதையும் கெட்டக்கூடாது. ஸோ அந்த ரெண்டு விஷயங்களையும் அதே மாதிரி புதுசாக ஒரு கதையை உருவாக்குறதுன்றது பாருங்கள், பாக்கியராஜ் சொன்ன மாதிரி ஃபஸ்ட் ஹாஃப் வந்துடும், அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் எப்படி பண்ணுறதுன்றது அது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கூட எடுத்திருக்காங்க. நான் சில படங்களுக்கு கிளைமேக்ஸே வராமையே ஷூட்டிங் போயிடுவேன், அது போகிற போக்கில் வந்துடும் கிளைமேக்ஸ். ஷூட்டிங் எடுக்கும்போதே அது ஒரு நாள் திடீர்னு தோணும். அது ஒரு நல்ல ஃப்ளோ இருக்கிற கதைக்கு ஒரு நல்ல கிளைமேக்ஸ் எப்படியும் இருக்கும். ஒரு மு அதாவது முதலன்னு ஒன்று இருந்தால் ஒரு முடிவு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அந்த முடிவு சரியான முடிவை நம்ம தேர்ந்தெடுக்கிற இடத்துல தான் நம்ம இருக்கிறோமே தவிர, எல்லா உணர்வுகளுக்கும் ஒரு முடிவு இருக்குது, எல்லா நிகழ்வுகளுக்கும் ஒரு முடிவு இருக்குது. ஆனால் இந்த பயலுக மிகப்பெரிய ஆளுங்க. ஒரு ஊரை கூட்டு போய் ஒரு மலையை காட்டி, அதாங்க கோயில், இதாங்க தெரு, இதை வச்சு ஒரு கதை பண்ணுங்கன்னா என்னால் லொல்லுடாது. அதில் ஒரு கதையை உருவாக்கியிருக்கான்னா அந்த வேகம், நம்ம ஜெயிக்கணுங்கிற அந்த ஒரு ஒரு வைராக்கியம். கிடைக்கிற கதையை படம் எடுக்கிறது வேற, கிடைக்கிற தயாரிப்பாளர்கள் நடிகர்களை வச்சு ஒரு கதையை உருவாக்குறது வேற. ஆனால் கிடைக்கிற ஒரு காட்டுற ஒரு இடத்த பார்த்து ஒரு கதையை ஒருத்தன் உருவாக்கியிருக்குன்னா ஹேட்ஸ் ஆஃப் டு you.
ஏன்னா இது சாதாரணமான விஷயம் இல்லை. அப்போ அந்த இடத்த போய் அதில் ஒரு அதில் வாழ்ந்து அதில் இருக்கிற விஷயங்கள் என்ன, பயங்கரமான ஆள். எனக்கு கூட ஏதாச்சும் ஒரு பாறை கீரை ஏதாச்சும் காட்டுங்க. இவர் இவரை நம்பி யாராச்சும் வாய்ப்புக்கு போகலாம். ஏன்னா அவர் அப்படியே கூட்டு போய் இந்த ஆற்றை காட்டி இதை பார்த்து ஒரு கதை பண்ணுங்கன்றவார். ஒரு நிலத்தை காட்டி இது ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல இன்ஸ்பிரேஷன் நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்றது நான் பாராட்டுறேன் உண்மையிலுமே. ஆனால் கண்டிஷன் போட்டிங்க பாருங்க, நானா நான் தான் கதாநாயகன்னு அங்கே தான் அவன் சிக்கியிருப்பான். ஆஹா, அதையும் ஒரு சேலஞ்சாக எடுத்து ஆ பார்த்தீங்களா? ஸோ ஒரு இயக்குனர் முதல் படம் பண்ணுறதுக்கு எத்தனை எந்தெந்த விதமான சோதனைகள் வரும்ன்றதை நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நல்ல வேளை நான் படம் பண்ணும்போது எங்கள் தயாரிப்பாளர் இது பார்ப்பா பிரபு கார்த்திக் இந்த ரெண்டு பேர்த்து வச்சு ஒரு கதை பண்ணு, கண்டிஷனே தான். மணி ஐயர்னு ஒருத்தர் என்னை கூப்பிட்டாரு. நீங்கள் தான் இந்த ஊமை விழிகள் எல்லாம் கூட ஒர்க் பண்ணீங்களா? ஆமாம் சார். இப்போ இந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுன்னா கொஞ்சம் மார்க்கெட் இருக்குது, சரி ஒரு படம் பண்ணலாம். சரிங்க. Condition number one, Prabhu Karthik ரெண்டு பேர் அவங்க வச்சு ஒரு கதை பண்ணி, அது சாதாரணமாக முடியுமா? அது ரெண்டு அது ரெண்டுமே ரெண்டு ஆங்கிள் இருப்பாங்க. பிரபு ஒரு ரேஞ்சு, கார்த்திக் ஒரு ரேஞ்ச். அப்போ அப்புறம் அதுக்கு கதையை பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கண்டிஷன் போடுறேன், இந்த கதையை போய் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு சொல்லி அவங்க ஓகே என்னதான் பட ஆரம்பிப்பேன். இது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் பாருங்க. அப்புறம் முதல்ல யார் ஓகே சொல்லுவாங்க அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணி நான் நண்பர் நித்யானந்தம் நம்ம டீமோட போய் பிரபு சாரு சின்ன தம்பி பெரிய தம்பி ஷூட்டிங். அப்போது செல்வமணி எங்கள் அசிஸ்டண்ட்டாக இருக்கார், கரெக்டாக? எங்கள் நம்ம மாதம்பட்டியில் அந்த டனல்லையே எங்கேயோ எல்லாம் ஏறி ஏதோ ஒரு சீன் எடுத்துகிட்டு இருக்காங்க நதியா கூட. அப்போ பிரபு சார் கொஞ்சம் ஃப்ரீ. அப்புறம் பிரபு சார் கூப்பிட்டு இருந்தார். அங்கே போய் ஒரு ஓப்பனிங் கொஞ்சம் நேரம் கதை சொன்னேன். பிரபு சார் அவர் பிரபு சார் கதை கேட்குற அந்த அந்த இது இது நல்லா இருக்கு நல்லா இருக்கு கட்டி பிடிச்சி I am doing அப்படின்ட்டாப்புல. அவ்வளோதான். ஸோ எனக்கு உங்களுக்கு எப்படி இவர் கிடைச்சாரோ அல்லது இவருக்கு எப்படி நீங்கள் கிடைச்சிங்களோ அந்த மாதிரி எனக்கு பிரபு சார் கிடைச்சார். வித்தவுட் பிரபு நான் இன்னைக்கு இந்த மேடையில் நின்றுருக்க மாட்டேன். நான் டைரக்டரே ஆயிருக்க முடியாது. நான் அவர் ஓகே சொல்லிட்டார். அவர் ஓகே சொல்லிட்டாருன்னு மணி ஐயர்கிட்ட சொன்னோடனே அப்போ வாங்க வாங்க அடுத்தது கார்த்திக் போய் சொல்லுங்கண்ணே. நான் கார்த்திக் அப்போ பிடிக்கிறதே ரொம்ப நாள் க கஷ்டப்படுறேன். ஏன்னா கார்த்திக் வந்து ரெண்டாவது படம் இளஞ்சோடிகள், ராம்நாராயண் சார் படம் அதானே அது. அது நம்ம அந்த பட ஷூட்டிங்கில் நம்ம போய் பார்க்குறேன். அதுக்கப்புறம் அல்ல, அதுக்கு முன்னாடியே நான் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே நேரம் வந்தாச்சுன்னு ஒரு படம் அவர் கூட அந்த படத்தில் அவர் நடித்தார். ரெண்டாவது படம், அதுவும் ரெண்டாவது படம் மூணாவது படம். அந்த டைரக்டர்கிட்ட நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். என்னை மு மேத்தா சார் சேர்த்து விட்டார். அப்புறம் இருந்து எனக்கு முரளின்னு தான் அவர் தெரியும். முரளி முரளின்னு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப்புகளுக்கு தான் அவர் வந்து மரியாதையே கொடுக்க மாட்டார். தேடி போனாலும் கண்டுபிடிக்க முடியாது. அப்போவே அப்படி தான் கார்த்தி. ஆனால் பார்த்துட்டா, உதய், ஐயோ ஏய் கமான், என்ன இப்போ படம் பண்ணலாம், நீ அப்போவே சொன்னியே, நான் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கும்போதே நம்ம பண்ணலாம்னா, வாங்க ஒய் காண்ட், வாங்க கதையை சொல்லுங்க அப்படின்னு. கதை சொன்ன உடனே ஆச்சரியம் என்னென்னா, கார்த்திக் கட்டி பிடிச்சா I am doing it. அந்த கேரக்டர் யார் பண்ணுறா? பிரபு பண்ணுறார். பிரபு ஆ சூப்பர், பிரபு கார்த்திக் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே காம்பினேஷன். சார் இது அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே மணிரத்னம் அதே காம்பினேஷன் அனௌன்ஸ் பண்ணுறாரு.
அதான் அக்னி நட்சத்திரம்.
நம்ம போகாத காலம் நான் ஒன்னே முக்கால் வருஷம் எடுத்தேன், அவர் ஆறே மாதத்தில் முடிச்சிட்டார். நாங்கள் தாண்டி வந்த கதைகளை விட அந்த கதையை உருவாக்கி நம்ம டைரக்டரான கதையை சொன்னாவே எல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க. ஸோ நீ ஓரளவுக்கு மலையை பார்த்து ஆளை பார்த்து ஒரு கதை எழுதிட்ட, வாழ்த்துக்கள் சார். இது சாதாரண விஷயம் அல்ல. அப்புறம் அபிராமிக்கு இந்த மலையில் அபிராமி கூட நேராக மலையை ஏற்றி தான் நீ கன்ஃபார்மே பண்ணியிருக்க. கொடுமைக்காரன்டா நீ. மலை ஏறினாதான் நீ ஹீரோயின், இல்லைன்னா ஹீரோயின் இல்லைன்னு. ஸோ ஒரு ஒரு சுகமான ஒரு சுமையைத்தான் நீ சுமந்துருக்கிறீங்க. அது இந்த படத்தில் எவ்வளவு அழகான அனுபவம் இருந்துங்க. அவன் இன்னைக்கு சிரிச்சுட்டு உட்காந்துருக்கான் பாருங்க, அந்த தயாரிப்பாளரும் சிரிச்சுட்டு நிற்கிறான் பாருங்க. இந்த சிரிப்பு தொடர வேண்டும். அது வெற்றியின் மூலமாக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நீங்கள் அடைய வேண்டும் என்று கூறி உங்கள் ஒட்டுமொத்த குழுவினருக்கும் உங்களுடைய துணை இணை இயக்குநர்கள், அது யார் யார் வந்திருக்காங்களா இல்லையான்னு தெரில, அது அவங்களே எல்லாம் கூப்பிட்டு கௌரவப்படுத்தணும். ஏன்னா எங்களுக்கெல்லாம் நாங்கெல்லாம் வளர்றதுக்கு காரணமே எங்களுடைய துணை இணை இயக்குனர். என்ன நான் பண்ணுற டார்ச்சர் விட அவனுக்கு அடைஞ்ச டார்ச்சர் தான் ஜாஸ்தியாக இருக்கும். நீ அதை போய் எடுத்துட்டு வான்றவன், அவன் மலையிலேருந்து அவன் நாலு தடவை இறங்குவான். அவனை நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணணுமா இல்லையா? எங்களுடைய அனைவருக்கும் என்ன வாங்க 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 டைரக்டர் யூனியன் தலைவர் வந்திருக்காருன்னா அப்புறம் நாங்கள் இதையும் கூட செய்ய முடியாதா என்ன? நீங்கள் செய்யாத நாங்கள் செய்ய முடியா? எல்லாம் உறுப்பினர் ஆக்கிருங்க. ஆமாம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அதே மாதிரி பாருங்க, செல்மணி சார் போட சொல்லுங்க. அவங்களுக்கு இசை அமைப்பது என்பது ஒரு ஒரு ரொம்ப மிக பிடித்தமான ஒரு வேலையாக இருக்கும். பேர் என்ன சொல்லுங்க? ஏய் சொல்லுப்பா, நீ சொல்லுப்பா. டைரக்டரை வா, நீங்க ஒவ்வொருத்தர் பேரை சொல்லு. நீ தான் பண்ணி ஆ நீ சொல்லு. ஒவ்வொருத்தர் நாங்கள் மரியாதை.
அழகு செல்வன். அடுத்து வாசு வந்துடுறே, வாசு வந்து வாங்கி.